வாங்க, இன்றைக்கி பீட்ரூட் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்காக 2 பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதை நல்லா கட் பண்ணி தோல் சீவி எடுத்துக்கலாம். வாங்க, நல்லா துருவுறது எடுத்திருக்கோம். நல்லா இதில் துருவிக்கலாம். வாங்க, அடுப்பில் வந்து பாத்திரம் வச்சு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 1/2 ஸ்பூன் வந்து தனியாக எடுத்திருக்கேன். இதை அப்படியே போட்டு வறுத்துக்குவோம். நல்லா பச்சை வாசனை போக வறுத்துக்கலாம். நல்லா வறுந்துட்டுது பாதி. இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சீரகம் போட்டுக்கலாம். இதையும் அப்படியே வறுத்துருவோம். வாங்க, அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டுது. இப்போ கடுகு போட்டுப்போம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி போட்டுடுவோம். பூண்டு பாருங்கள், 2 பல்லு அப்படியே தட்டி தோலோடு அப்படியே போட்டுடலாம். இதை அப்படியே நல்லா வதக்கிடலாம்.
பீட்ரூட் பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுது. இப்போ பீட்ரூட் நல்லா துருவி எடுத்தாச்சு. இப்படி மேலே வாக்கில் அப்படியே இதில் போட்டுருவோம். அப்படியே தனியாக சீரகம் எல்லாம் நல்லா வந்துடுது, நல்லா ப்ரௌன் கலராக வந்துடுது. இதை அப்படியே வந்து மிக்சி கப்பில் போட்டு அரைச்சிடுவோம். பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேன். நல்லா வெந்துட்டது பாதி. நல்லா எண்ணெயிலே எப்படி தண்ணி, இதில் இருக்கிற தண்ணியே போதும், நம்ம தண்ணி எதுவும் போட தேவையில்ல. இப்போ மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுப்போம். அப்படியே போட்டுட்டு தக்காளி கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. அப்படியே எண்ணெயிலே வதங்கட்டும். பாருங்கள், பவுட்ரு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டா. ரொம்ப நைஸாக பவுட்ரு வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஏற்கனவே வறுத்து அரைச்ச மிளகாத்தூள் போட்டோம். இப்போ வந்து ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் கலருக்காக போட்டுக்கலாம். இதை அப்படியே ஒரு சுற்றி சுற்றி எடுத்துன்னு வந்துடுறேன். சூப்பராக எல்லாம் நல்லா வெந்துடுது, நல்லா வாசனையோட. நல்லா எல்லாம் தேங்காய் பருப்பு எல்லாம் வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து அப்படியே இதில் போட்டுடலாம். வாங்க, நல்லா இந்த பவுடரை அரைச்சி அந்த அதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மசாலா போட்டு செய்தால் ஹெல்த்தியாகவும் இருக்கும். தேங்காயெல்லாம் பூவெல்லாம் போடுறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். பீட்ரூட்டு பொரியல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் ஸ்மெல்லு, நம்மளுக்கு வாசனை. பொரியலை நல்லா மிக்ஸ் பண்ணி மேலே அப்படியே கொத்தமல்லி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பீட்ரூட் பொரியலை. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படியே மூடி வச்சிடலாம்.